திருப்பாடல் நூற்றி முப்பது பதிலுரை பேரன்பும் மீட்பும் உம்முடைய ஆண்டவரையே நம்பியிரு பேரன்பும் மீட்பும் உடைய ஆண்டவரையே நம்பியிரு மீ பூங்குடைய ஆண்டவரே ஏனம் பேரு பீரன்பும் மீ பூம்புடைய ஆண்டவரேனம் ஆண்டவரே ஆண்ட துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு செவி சாய் என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் ஆண்டவரே நீர் என் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தான் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் நீரே மன்னிப்பு அளிப்பவர் மனிதர் உமக்கு அஞ்சு நடப்பும் ஆண்டவரை நம்பி உடல் ஆண்டவருக்காக காத்திரு ஆவலுடன் நான் காத்திருக்கின்றே என் நெஞ்சும் காத்திருக்கின்றது அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றே விடியெடுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது